சினிமால வில்லன்களுக்கு தனி கெத்து இருக்கு. தமிழ் நடிகர்கள் நிறைய பேர் வில்லன் ரோல்ல நடிக்க ஆசைப்படுறாங்க. அப்படிப்பட்ட கெத்தான வில்லன்களோட டாட்டர்ஸ் யார் யாருன்னு தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். மன்சூர் அலிகான் அவரோட டாட்டர், சுமன் அவரோட டாட்டர் அகிலஜா, ஜெகபதி பாபு அவரோட டாட்டர், சாய்குமார் அவரோட டாட்டர், அரவிந்த் சாமி அவரோட டாட்டர் ஆதிரா, ஆனந்த்ராஜ் அவரோட டாட்டர், பிரகாஷ் ராஜ், பூஜா ராஜ், மேக்னா ராஜ், மணிவண்ணன் அவரோட டாட்டர், கலாபவன் மணி அவரோட டாட்டர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.